மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்களோ அதாவது சிறுதானிய ஏக்கம் மெல்லட் மிஷன் தேனீ வளர்ப்புக்கு என்று தனியான ஏக்கம் ஹனி மிஷன் ஆர்கானிக் ஃபார்மிங் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் பிரதமர் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கார் இந்த மாதிரி இவற்றையெல்லாம் எடுத்து போட்டு அந்த பட்ஜெட்டில் நீங்கள் படித்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எழுபது சதவிகிதம் இடங்களில் இந்த திட்டம் யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்டிசிபேஷன்ல பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க சோ இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்கள் முக்கியமான நிதிகள் குறிப்பாக சொட்டு நீர் பாசனம் சொட்டு நீர் பாசனத்திற்கு மானியம் கொடுப்பது அப்படிங்கிறது மெஜாரிட்டி பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கறது ஸோ இவையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தனியான ஒரு பட்ஜெட்டை இங்கே மக்களுக்கு கொடுக்கறத மாதிரி கொடுத்துருக்காங்க விவசாயத்துறை பட்ஜெட் தனியாக விவசாயிகளுக்கென்று விவசாயத்திற்கென்று எந்த ஒரு முக்கியமான அல்லது ஒரு தொலைநோக்கு பார்வையான திட்டங்கள் எதுவும் இல்லாமல் கம்பராமாயணம் சீவக சிந்தாமணி புறநானூறு திருக்குறள் இவற்றில் இருக்கின்ற அத்தனை அழகழகான அந்த பாடல்களையெல்லாம் எடுத்து போட்டு எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்களோ ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது தமிழ்நாடு மாதிரி அதிகமாக நகர்ப்புறம் மயமாதல் அதிகமாக தொழில் இருக்கக்கூடிய மாநிலத்துல நம்மளுக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன விவசாய நிலப்பரப்புகள் குறைந்து கொண்டே வருகிறது விவசாய தொழிலாளர்கள் அந்த துறையிலிருந்து வெளியேறி போயிட்டே இருக்காங்க அதனால ஒரு பக்கம் தொழிலாளர் பற்றாக்குறை இன்னொரு பக்கம் நிலப்பரப்புகள் குறைவது இவற்றின் காரணமாக ஒரு லாபம் இருக்கக்கூடிய தொழிலாக விவசாயம் இல்லாமல் இருப்பது இவற்றில் இதற்கென்று ஒரு அட்ரஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இதில் தீர்வு கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டில் இல்லை குறி குறிப்பாக மத்திய மண்டலம் நம்முடைய மத்திய தமிழ்நாடு பகுதி அது ஏற்கனவே ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதி மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிதாக அங்கே தொழிற்சாலை வர்றதுக்கு வாய்ப்பில்லை அங்கே வந்து வேற எதுவும் இண்டஸ்ட்ரி இல்லை அதை அதனோட ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில்கள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படி இருக்கும்போது அந்த மத்திய தமிழ்நாடு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இந்த அரசாங்கத்தோட திட்டம் என்ன அக்ரிகல்ச்சரில் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில்களுக்கு புது தொழில்களுக்கோ இல்லை அதில் வந்து ஒரு முதலீட்டை கொண்டு வந்து இல்லை அதில் வேறு ஏதாவது லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கைக்கு அங்கே எதாவது வாய்ப்புகளை கொண்டு வர முடியுமான்னு இந்த பட்ஜெட் இருக்கனா அதுவும் இல்லை அப்போ ஆகும் தஞ்சாவூர் சிவகங்கை இந்த பக்கம் புதுக்கோட்டை நாகப்பட்டினம் திருவாரூர் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் திரும்பவும் வளைகுடா நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கு வேலைக்கு போகிற நிலைமை தான் இந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் கொடுக்க போகுது அதனால் இந்த தமிழகத்தினுடைய இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை என்பது எங்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கிறது பல்வேறு உதாரணங்களை எல்லாம் பழங்கால நூல்களில் இருந்தெல்லாம் எடுத்து கூறி அதெல்லாம் அழகாக சொன்னா கூட இன்று அதில் இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாமே அந்த அந்த மரபு சார்ந்த அந்த விதைகள் எல்லாம் கூட இன்னைக்கு சாதாரண விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமையில் இல்லை அப்படியே இருந்தால் கூட அதை அவர்கள் பயிரிட்டு லாபம் பார்ப்பார்களா அப்படின்னு சொன்னா அதுவும் இல்லை இதற்கெல்லாம் ஒரு தீர்வினை கொடுக்காத பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் நாங்க பாக்குறோம்